கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை, அமாவாசை. அதிகாலை ஒரு மணி முப்பத்தி ஓரு நிமிடங்கள் வரை, பின் வளருபிறை பிரதமை. இரவு பதினோரு மணி ஆறு நிமிடங்கள் வரை, பின் வளருபிறை த்விதியை. அஸ்வினி நட்சத்திரம் அதிகாலை ஒரு மணி இரண்டு நிமிடங்கள் வரை, பின் பரணி நட்சத்திரம். இரவு பதினோரு மணி இருபத்தி நான்கு நிமிடங்கள் வரை, பின் கிருத்திகை நட்சத்திரம். தியாகியம் ஒன்பது புள்ளி ஐந்து ஆறு நாளிகைக்கு சித்த யோகம், நாற்பத்தி மூன்று புள்ளி மூன்று நான்கு நாளிகைக்கு மேல் மரண யோகம். இன்று திருச்செங்காட்டங்குடி ஸ்ரீ உத்ரவதீஸ்வரர் பிஷ்டாண்ட உற்சவம், வீரபாண்டி ஸ்ரீ கௌமாரியம்மன் உலா, ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் ஆளும் பல்லக்கில் பவனி வரும் காட்சி. இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: உத்திர நட்சத்திரம் அதிகாலை ஒரு மணி இரண்டு நிமிடங்கள் வரை, பின் ஹஸ்த நட்சத்திரம். இரவு பதினோரு மணி இருபத்தி நான்கு நிமிடங்கள் வரை, பின் சித்திரை நட்சத்திரம். திதி பிரதமை. இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மேச லக்னம். இருப்பு இரண்டு நாளிகை இருபது வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் துன்பம், ரிஷபம் செலவு, மிதுனம் ஆதரவு, கடகம் பெருமை, சிம்மம் பயம், கன்னி தாமதம், துலாம் வெற்றி, விருட்சகம் பரிசு, தனுசு உயர்வு, மகரம் பொறுமை, கும்பம் ஆதாயம், மீனம் லாபம்.